Ramchandra Shankar का भजन कर,
रामचंद्र शंकर का भजन कर,
शिव के भजन कर पार्वती।
ஸ்ரீ குருபியோ நமஹ. Maha KUMBH MELA 2025 இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த கும்பமேளாவுடைய விசேஷத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பிரயாகை, காசி, உஜ்ஜைன், நாசிக் இந்த 4 இடத்துலையும் இந்த கும்பமேளாங்கிறது ரொம்ப பிரசித்தியாக நடக்கும். உலகத்தினுடைய மிகப்பெரிய விழா, அதுவும் அதிகமான மக்கள் கூடுற இந்த கும்பமேளாவை யுனெஸ்கோ வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. பிரயாக்ராஜில் இப்போ ரொம்ப விமர்சையாக நடந்துருக்கிற இந்த கும்பமேளாவில் சன்னியாசிகள், துறவிகள், அப்புறம் ஆண்கள், பெண்கள், அகோரிகள் உட்பட சாதாரண மனுஷங்க, சாமானிய மனுஷங்கள் உட்பட நிறையா தரப்பட்ட மக்கள் வந்து இந்த கும்பமேளாவில் கலந்துக்கிறாங்க. கும்பமேளாவில் 4 வகை கும்பமேளா இருக்குது. ஆரத் கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக்கு கும்பமேளா, மகா கும்பமேளா. இந்த ஆரத் கும்பமேளாங்கிறது வந்து 6 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பூர்ண கும்பமேளாங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். மக்கு கும்பமேளாங்கிறது வருஷா வருஷம் நடக்கும். நம்ம மகாமக குளத்தில் கும்பகோணத்தில் நடக்கிற மாதிரி வருஷா வருஷம் ஒன்று நடக்கிறது இருக்குது. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுங்கிறது இருக்குது. 12ங்கிறது ரொம்ப வந்து சிக்னிஃபிகண்ட்டாக எல்லாத்துலேயுமே நம்ம 12ங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ரொம்ப விசேஷம் என்னென்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு கோவிலுடைய கும்பாபிஷேகத்தை பண்ணுறோம். அப்புறம் இது வந்து நம்மளுடைய கும்பகோணத்தில் நடக்கிற மகாமகம் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கிறது. இந்த மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கும்பமேளா நடக்கிறது. இது எப்படி நடக்கிறதுனா 6 வருஷத்துக்கு ஒரு தடவை, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷா வருஷம் ஒன்று. இதை தவிர இப்போ நடந்துட்டுருக்கு இல்லையா மகா கும்பமேளா, இது என்னென்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்து நடந்து இது 12 தடவை முடிஞ்சிருக்கணும். இது 12 தடவை அது மாதிரி நடந்திருக்கணும். அதாவது கரெக்டாக சொல்லணும்னா 1888 இதுக்கு முன்னாடி இந்த கும்பமேளா, மகா கும்பமேளா நடந்தது. அப்புறம் 12 தடவை கும்பமேளா நடந்து இப்போ அதே கும்பமேளா 144 வருஷத்துக்கு அப்புறமா நடக்கிறது. ஸோ ரொம்ப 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 விசேஷமான கும்பமேளா இது. இதில் என்னெல்லாம் விசேஷங்கள் இருக்குன்னு சொல்கிறேன். 12 வருஷங்கிறது ஏன் இப்படி முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னா, ஒரு நவகிரகங்களில் குருங்கிற கிரகம் வந்து ரொம்ப சுபத்துவமானது. நிறையா எந்த ஒரு தனி மனுஷனுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். அதையும் தவிர இந்த குருவனுடைய பாதையை வச்சு, அந்த குரு சுற்றி வரதை வச்சு தான் கும்பாபிஷேகம் வந்து கோவிலில் தீர்மானிக்கப்படுறது. அதாவது இந்த குரு கிரகம் வந்து ஒரு நட்சத்திர மண்டலத்தில் ஒரு வருஷம் இருக்கும். ஸோ இப்படி ஒரு தடவை மொத்த நட்சத்திர மண்டலத்தை 27 நட்சத்திரத்தையும் சுற்றிட்டு வந்துடுதுன்னா 12 வருஷம் ஆகிடும். இந்த 12, அதாவது 12 ராசிக்குள்ளேயும் போயிட்டு வந்துடுதுன்னா 12 வருஷம் ஆகிடும். அப்போ ஒரு கும்பாபிஷேகம் வரும். அப்படி அந்த சுவாமிக்கு அந்த கோவிலுக்கு 12 வருஷம் கழித்து கும்பாபிஷேகம் பண்ணினோம் அப்படின்னா இந்த 12 வருஷத்தில் நம்ம என்னெல்லாம் ஒரு நிறையா நடந்திருக்கும் இல்லையா, கோவிலில் வந்து ராப்பத்து பகல் பத்து நடந்திருக்கும். அப்புறம் நிறையா விசேஷங்கள் நடந்திருக்கும். கருட சேவை, அது இது, அக்ஷய திருத்திகை, இது மாதிரி ஏகாதசி, எல்லா விதமான விஷயத்தையும் அந்த கோவில் பார்த்துருக்கோம். அதெல்லாம் ஆனால் நம்ம போய் கரெக்டாக பார்த்துருக்க மாட்டோம். ஏதோ ஒன்று அட்டன் பண்ணியிருப்போம், ரெண்டு அட்டன் பண்ணியிருப்போம், நிறைய மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வர இந்த கும்பாபிஷேகத்தை நம்ம அட்டன் பண்ணிட்டா இந்த 12 வருஷமும் நம்ம பார்க்காத விஷயத்தை பார்த்த பலன் கிடச்சிரும். இதுக்கு பேர் வியாழ வட்டம்னு பேர். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பகவான் சுற்றி அதே இடத்துக்கு வந்தாருன்னா வியாழ வட்டம்னு பேர். இது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி 12 தடவை நடந்தது தான் இந்த மகா கும்பாபிஷேகம் கும்பமேளா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த கும்பமேளா பிரயாக்ராஜில் மட்டும் நடக்கிறது. ஆனால் 4 இடங்கள்லையும் வேறு வேறு காலத்தில் நடக்கும். சரி, இப்போ கும்பமேளா எங்கெங்கே நடக்கிறது, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுங்கிறத பார்த்துட்டோம். கும்பமேளா ஏன் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தொடர்ந்து சண்டை வந்துட்டே இருந்தது. அது பயங்கரமான யுத்தமாக இருந்தது. அதில் வந்து அசுரகுருவான சுக்கராச்சாரியார் என்ன பண்ணார்னா, அசுரர்களை வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி எழுப்பி எழுப்பி உட்கார வச்சு திரும்ப திரும்ப சண்டை காமிச்சிட்டு இருந்தார். ஆனால் தேவர்கள் இறந்தவங்க இறந்தவங்களாவே இருந்தாங்க. அவங்கள உயிர்ப்பிச்சு எழ வைக்க முடியல. ஸோ தேவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சுட்டே வந்தது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பரமேஸ்வரன்கிட்ட போய் சொல்லும்போது, பெருமாள்கிட்ட போய் சொல்லும்போது, பெருமாள் வந்து பார்க்கடலை கடைய சொன்னார். தானே அந்த பார்க்கடலை கடையிறதுக்கு கூர்மாவதாரம் எடுத்து அந்த மந்தார மலையை மத்தா பிடிக்கும் பொழுது கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் அடியில் வந்து சப்போர்ட்டாக இருந்தார். அப்போ மந்தார மலையை கடைஞ்சப்ப வாசுகி பாம்பை கொண்டு கடைஞ்சாங்க. இந்த வாசுகி பாம்பை கடைஞ்சப்ப முதல்ல வாசுகி கிட்டேருந்து விஷம் கக்கி வெளியில் வர ஆரம்பிச்சது. அந்த விஷத்தை யார் எடுத்துக்கிறதுன்னு நினச்சப்ப தான் பரமசிவன் வந்து எப்போதும் காக்கிற தெய்வம் பரமசிவன் தானே, அவர் வந்து அந்த விஷத்தை அப்படியே வாங்கி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்போ தான் உருவானார். இந்த சுந்தரமூர்த்தி நம்ம பெரிய புராணத்தில் கூட சொல்லியிருப்போம். அப்போ அந்த விஷத்தை தான் எடுத்துட்டார். ஆனால் இது கடைய கடைய இதுலேருந்தா மகாலட்சுமி வந்தா, துளசி வந்தா, நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறது, காமதேனு எல்லாம் வந்ததுங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இந்த மலையை கடைஞ்சு அமிர்தத்தை எடுத்து இப்போ தேவர்களுக்கு கொடுத்தாகணும், இதை அசுரர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த இவளுக்கு திரும்பவும் ஒரு யுத்தம் வந்தது, இந்த அமிர்தத்தை சரிப்பங்கா போடணுங்கிறதுக்கு. இந்த யுத்தம் இதுக்கு முன்னாடி நடந்த யுத்தத்தை விட மோசமாக இருந்தது. உடனே இதை சரி பண்ணுறதுக்கும் மறுபடியும் நம்ம மகாவிஷ்ணு என்ன பண்ணார், மோகினி அவதாரம் எடுத்தார். இவருடைய மோகினி அவதார அழகு அத்தனை பேரையும் மோகிச்சு போக வைக்கிற அளவுக்கு இருந்துதான். அவ்வளோ அழகாக இருந்தாராம். இப்படி அத்தனை பேரும் இவருடைய அழகுல மோகிச்சு போயிருக்கும்போது அந்த அந்த கலசத்தில், அந்த கும்பத்தில் அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு அவர் வரும்போது அந்த அமிர்தத்துலேருந்து ஒரு 4 துளி பூமியில் வந்து விழுந்துருதான். அந்த விழுந்த அந்த 4 துளி தான் இப்போ நம்ம பார்க்குற நாசிக்கில் விழுந்தது, பிரயாகையில் விழுந்தது, அப்புறம் உஜ்ஜயினில் விழுந்தது, காசியில் விழுந்தது. இந்த 4 இடங்களை சுற்றியும் ஒரு பெரிய க்ஷேத்திரமாகவே உருவாயிடுது. புண்ணிய தீர்த்தம், புண்ணிய அமிர்தம் விழுந்ததுனால புண்ணிய க்ஷேத்திரங்கள் உருவானது. இப்போது இந்த பிரயாகைக்கு என்ன விசேஷம், அது இது எல்லாத்தையும் விட பிரயாகைக்கு என்ன விசேஷம்னு பார்த்தா, பிரயாகையில் வந்து கங்கையும் யமுனையும் சரஸ்வதியும் சங்கமிக்கிற இடம் தான் பிரயாகை. சரஸ்வதிங்கிற நதி ராமர் காலத்தில் இருந்தால் அதுக்கப்புறம் சரஸ்வதி அந்தர்தானமாகி பூமிக்கு அடியில் ஓட ஆரம்பிச்சிட்டா. ஆனால் கங்கையும் யமுனையும் விசிபிளாக நம்ம பார்க்கலாம், சரஸ்வதியே பார்க்க முடியாது. இந்த 3 நதிகளும் ஒன்றா சங்கமிக்கிற இடம் தான் பிரயாகை, பிரயாக்ராஜ். அந்த இடத்துல தான் இந்த மகா கும்பமேளா ரொம்ப விமர்சையாக ரொம்ப அற்புதமாக நடக்கிறது. இந்த மகா கும்பமேளா வந்து மகர சங்கராந்தியில் ஆரம்பித்து மகா சிவராத்திரி வரை நடக்கிறது. 44 நாள் இந்த மகா கும்பமேளா நடக்கிறது. நவகிரகங்களில் சில சுப கிரகங்கள் சில சுப நட்சத்திரத்தில் ஒரே நேர்கோட்டில் இணையிறப்ப தான் இந்த மகா கும்பமேளா நடக்கிறது. இது ஒன்று இன்னொரு மிகப்பெரிய விஷயம், இது முக்கியமான விஷயம். மகா கும்பமேளா நடக்கிற அந்த நாளே வந்து பார்த்திங்கன்னா 44 நாளைக்கு சுபகிரகங்கள் சுப நட்சத்திரத்தில் ஒரே நேர்கோட்டில் இணைஞ்சிருக்கிறது. அப்படி ஒரு நாள் எங்கே என்றைக்கு ஆரம்பிக்கிறதுனா ஜனவரி 13 ஆரம்பிச்சுட்டு பிப்ரவரி 26 வரைக்கும் அது நடக்கிறது. ஸோ திரிவேணி சங்கமத்தில் இந்த திரிவேணி சங்கமத்தில் இந்த 44 நாளுக்குள்ளே நீராடினா எப்பேற்பட்ட பாவங்களும் ஒழியுங்கிறது ஐதீகம். இங்கே நடக்கும்போது பலவிதமான சடங்குகள் இவங்க பண்ணுறாங்க. யானைகள் நிறையா ஊர்வலமாக அழைச்சின்னு போகிறது, அப்புறம் குதிரைகளை ஊர்வலமாக அழைச்சின்னு போகிறது, ரத்தங்கள், அப்புறம் வந்து மின்னக்கூடிய வாள் ஏந்தி எல்லாரும் போய் அந்த ஊர்வலமாகவே போய் பிரயாகையில் ஸ்நானம் பண்ணுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஜனவரி 13ஆம் தேதி ஸ்நானம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஆரம்பித்து ஜனவரி 15 மகர சங்கராந்திக்கு ஸ்நானம், அதுக்கப்புறம் ஜனவரி 29 அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி 3ஆம் தேதி வசந்த பஞ்சமிக்காக ஸ்நானம், பிப்ரவரி 12 மகி பௌர்ணமிக்காக ஸ்நானம், பிப்ரவரி 26 மகா சிவராத்திரி. அதோட பிரயாக்ராஜ் அந்த உற்சவம் வந்து முடிகிறது. இந்த நதிகள், கலாச்சாரம், ஆன்மீகம், மனிதநேயம் இது எல்லாத்தினுடைய சங்கமமாக தான் பிரயாக்ராஜை பார்க்க முடியுது. இங்கே 40 கோடி மக்கள் கலந்துக்கிறாங்க. அகோரிகள், சாதுக்கள்னு எல்லா விதமான ஜனங்கள் எல்லா ஊர்லேருந்து ஃபாரினர்ஸ் உட்பட வராங்க. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா உபன்யாசத்தில் சொல்கிற மாதிரி ராமச்சந்திரமூர்த்தி சிவபெருமான பஜனை பண்ணுறாராம், பஜிக்கிறாராம். சிவபெருமான் ராமநாமத்தை தான் சொல்லின்னு இருக்கார். இந்த அகோரிகள்லாம் வந்து இந்த பிரயாக்ராஜ் ஊர்வலத்தில் பார்த்தா வைரலாக நிறைய வீடியோ போயின்னு இருக்கு, இதில் பார்த்தாலே தெரியும் ஷார்ட்ஸில். ராமச்சந்திர சங்கர் கா பஜன் கர் சிவ பஜன் கர் பார்வதி. ராமச்சந்திரன் வந்து ராமபிரான் வந்து சங்கரனை பஜனை பண்ணிட்டு இருக்கார், சிவ பஜனை பண்ணிட்டு இருக்கா, பார்வதியும் பஜனை பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து நம்ம சவுத் சைடில் மட்டும் இல்லை, நார்த் சைட்லேயும் அவள் சொல்கிறது என்னென்னா ஒருத்தர் ஒருத்தர் பஜனை பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது தான்.
சிவபக்தியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று வந்து சிவபெருமானுடைய கருணைங்கிற ஒரு சைடில் பக்தி பண்ணுறது, அதாவது ரொம்ப சாத்வீகமாக ஆதிசங்கர பகவத்பாதர் சொன்ன வழியில் பஜகோவிந்தம்னு சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி கோவிந்தனை பஜனை பண்ணிட்டு ஆதிசங்கரருடைய அந்த வழியில் கருணையான ஒரு சிவபெருமானை அந்த ஃபேஸில் பஜிக்கிறது, அந்த ஃபேஸில் பக்தி பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம். அது எல்லாருமே ஜென்ரலாக பண்ணுற விஷயந்தான். ஆனால் இன்னொரு பக்கம் இருக்குது, இன்னும் சில பேர் இருக்கா. எப்படின்னா சிவபெருமான் எப்படி இருக்காரோ அந்த மாதிரியே நானும் இருப்பேன். அவர் ஸ்மசானத்தில் இருந்தார்னா நானும் ஸ்மசானத்தில் இருப்பேன். அவர் வந்து உடம்புல ஸ்மசானத்தை அந்த விபு அது எதை பூசிக்கிறாருன்னா, உடம்பெல்லாம் பூசிக்கிறாருன்னா நானும் அந்த சாம்பலை, சுடுகாட்டு சாம்பலை பூசிப்பேன். அதே மாதிரி மண்டை ஓட்டு மாலையை அவரை போலவே போட்டுப்பேன். காளி தேவி போலேயே அவரை போல அது மாதிரியே நான் இருப்பேன். அப்படிங்கிற மாதிரி இவா வந்து சிவபெருமானுடைய உருவம் எப்படி இருக்கோ அது மாதிரியே நானும் ஆவேன்னு பக்தி பண்ணுறது அகோரிகளுடைய பக்தி. அகோரிகள் வந்து சிவபெருமான் பண்ணுறதையே பண்ணுவா. நம்மெல்லாம் வந்து சிவபெருமான சாத்வீகமான முறையில் பக்தி பண்ணுறோம். பக்தின்னு பார்த்தா எல்லாம் ஒன்று தான். சிவபெருமான் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறார். பிரயாக்ராஜில் விதவிதமான மக்கள் விதவிதமான ஒரு வழியில் பக்தி பண்ணிட்டு அங்கே வரதை வந்து கூடுறதை வந்து நம்மளால் பார்க்க முடியல, அங்கே போய் ஸ்நானம் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம இருந்த இடத்துல இருந்தே இந்த பிரயாக ஸ்நானத்துக்கு நிகரான ஒரு ஸ்நானம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கங்கையில் குளிக்கணும் அப்படின்னா சிவநாமத்தை சொன்னால் போதும். இது வந்து மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர் குருஜி அவர்கள் சொன்னது. கங்கையில் ஸ்நானம் பண்ண பலன் கிடைக்கணும்னா சிவநாமத்தை சொன்னால் போதும். யமுனையில் ஸ்நானம் பண்ண பலன் கிடைக்கணும்னா கிருஷ்ணநாமத்தை சொன்னால் போதும். சரையூரில் ஸ்நானம் பண்ண பலன் கிடைக்கணும்னா ராமநாமத்தை சொன்னால் போதும். ஸோ இந்த 13ஆம் தேதியிலேருந்து 26 தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு, அந்த கிரக மண்டலங்களுடைய அமைப்பு நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஸோ இந்த நாள் முடியறதுக்குள்ளே ஒரு நாளாவது காலம்பர 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே, இல்லை ஏதாவது ஒரு டைமிங்கில் காலையிலேருந்து அந்த 12 மணி நேரம் நம்ம வந்து மகாமந்திரம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு அளவில்லாத பலன் கொடுக்கும். எப்படி நவராத்திரியில் நம்ம சாதாரண நாளில் செய்கிறத விட நவராத்திரியில் பல மடங்கு பலன் இருக்கிற மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் முடியறதுக்குள்ளே பலன் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இருந்த இடத்துல இருந்துன்னு நாமத்தை சொல்லிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இங்கே முடிக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களோட ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.